மட்டக்களப்பின் பேச்சாற்றல் மற்றும் பாடல் திறமையினை பறைசாற்றும் வகையில் மட்டக்களப்பு கல்லடி சித்தி விநாயகர் அறநெறிப் பாடசாலை மாணவி செல்வி வி மோகஸ்வினியின் கதாபிரசங்க நிகழ்வை தென்றல் நேயர்களுக்காக வழங்குகின்றோம்.
நூற்றாண்டு காலத்தில் அவர் கல்வி பணி பற்றி கதாபிரசங்கம் செய்யலாம் என முன்வந்துள்ளேன். கிழக்கிலங்கை தமிழ் உலகுக்கு வழங்கிய ஞான தீபம் அருட்திரு விபுலானந்த அடிகளார். அவர் தமக்கென வாழாது பிறர்க்குவியாளனாய் வாழ்ந்த பேராசான். மண்ணுலகில் வாழ்ந்த காலம் ஐம்பத்தைந்து ஆண்டுகளே. ஆனாலும் அவர் சாதனைகளோ சொல்லில் அடங்காதவை. பாடுமீன் கீதம் பாட அகிலத்தில் வாழும் தமிழுக்கு வாய்ப்பான நன்னூலாய் தேடறிய ஒப்பில்லாயாய் நூலை பாரறிய பக்குவமாய் அளித்திட்ட அப்பன்னவன் விபுலானந்த வள்ளலவன். தமிழையும் ஆங்கிலத்தையும் செவ்வனே பயின்று அம்மொழிகளில் பெற்ற பாண்டித்தியம் அவரை கல்வி பணிக்கு ஊக்குவித்தது. கணிதம், விஞ்ஞானம், இசைக்கலை, நாடகக்கலை என்பவற்றில் ஆழ்ந்த அறிவு படைத்தவர். இந்து சமயம், கலாசாரம், பண்பாடு என்பவற்றில் உயரிய சின்னமன்றோ அடிகளார். தமிழ்நாட்டில் ஒரு பாரதியை போல, வடநாட்டில் சுவாமி விவேகானந்தர் போல, ஈழவள நாட்டில் கிழக்கிலங்கையில் ஒரு சமுதாய புரட்சியை ஏற்படுத்திய பெருமகனார். சமயத்தை அடிப்படையாக கொண்ட உயர்தர கல்வி மூலம் சமய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். இறைவன் விரும்பும் இம்மலர்கள் மூன்றில் கூப்பிய கை காண்தலின் அருமையை பாரதிய புகட்டியவர். காப்ப விழுந்த தாமரையோ கழுநீ மலர் கொடையோ, காப்ப விழுந்த தாமரையோ கழுநீ மலர் கொடையோ, மாப்பு மாப்பிள்ளையாய் வந்தனக்கு வாய்த்த மலரெதுவோ, மாப்பிள்ளையாய் வந்தனக்கு வாய்த்த மலரெதுவோ. காப்ப விழுந்த மலருமல்ல, கழுநீர் கொடையுமல்ல. காப்ப விழுந்த மலருமல்ல, கழுநீர் கொடையுமல்ல. கூப்பிய கை சார்ந்தழகி கோமகனால் வேண்டுவது. கூப்பிய கை சார்ந்தழகி கோமகனால் வேண்டுவது. ஆமாம், உலகை ஆளும் கோமகனா முறைவன் முதலில் வேண்டுவது மனமாகிய தாமரையே என்ற அடிகளார் அடுத்து விரும்புவது கூப்பிய கரங்களே என சிறுவர் யாவும் புரியும்படி கூறுகின்றார். ஆசிரியராக, அதிபராக, ராமகிருஷ்ண மிஷன் பாடசாலைகளின் முகாமையாளராக, பல்கலைக்கழக பேராசானாக, கல்வியாளனாக, துறவியாக, முத்தமிழ் வித்தகராக, நூலாசிரியராக, மொழியியலாளராக பல பதவிகளை ஏற்று நம் நாட்டிற்கு கல்வி பணிபுரிந்தார் அடிகளார். சுவாமிகளால் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலைகள் யாழ் நூல், மதங்க சூடாமணி என்பன இன்றும் அவர் கல்வி சேவைக்கு கட்டியம் கூறும் சாதனங்கள் என்றோ. கற்றோரை உயிரெனவே மதித்து நீதம் கருத்தாக கல்விதனை ஊட்டி வளர்த்தாய். மற்றோரை வழிபடுத்த திருக்கோயிலில் மன்றுதோறும் சொற்பொழிவு செய்து வந்தாய். மன்றுதோறும் சொற்பொழிவு செய்து வந்தாய். பொன்போலவே குருகுலத்து குழந்தைகளை வென்றெடுத்த பேராசான் பாலம் தன்னை அன்புடைய சிரம் தாழ்த்தி கவிகள் பாடி, அன்புடைய சிரம் தாழ்த்தி கவிகள் பாடி, போற்றிடுவோம் மகிழ்வுடனே வாரி வாரி, போற்றிடுவோம் மகிழ்வுடனே வாரி வாரி, வாரி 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 வாரி.
என்று அன்றே பாடி வைத்தார்கள் அன்றோ. உலகெங்கும் போற்றி புகழப்படும் யாழ் நூலா முத்தமிழ் நூலை, அதாவது இயல், இசை, நாடக மரபு தவறாது விபுலானந்த அடிகளார் இயற்றிய நூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆணி திங்கள் ஐந்தாம் ஆறாம் தினங்களில் தஞ்சாவூரில் திருக்கொள்ளம் புத்தூர் திருக்கோயிலில் சங்ககால சம்பிரதாயப்படி மரபு தவறாது அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அந்நூலில் ஓரிடத்தில் நீலவானிலே நிலவு வீசவே மாலை வேளையே கலைவு தீர்வோம் சாலநாடியே சலதி நீருடே மாலை பாடியே பலரோடாடுவோம் மாலை பாடியே பலரோடாடுவோம் நிலவு வீசவே கலைவு தீருவோம் சலதி நீருடே பலரோடாடுவோம் பலரோடாடுவோம் பலரோடாடுவோம். எனும் வரிகள் மட்டுநகர் வாவியில் நீரற மகளிர் தோன்றி பாடுவது போன்ற ஒரு உணர்வு யாழ் நூலுக்கு தோற்றுவாயாக அமைந்தது என்று விபுலானந்த அடிகளாரே தொட்டுச் செல்கின்றார். யாழ் நூல் என்னும் இலக்கியத்தினுள்ளே அழைக்கப்பட்ட கல்வியியல் ஆய்வுகளோ பற்பல. இசையின் சந்தங்கள், விஞ்ஞானத்தின் விளக்கங்கள், கணித வல்லமைகள், ஏன் தமிழின் தேன் இனிமை எல்லாமே ஒன்றாய் கலந்த கலவை என்றோ யாழ் நூல். இயல் தமிழையும் இசை தமிழையும் நாடகத் தமிழையும் ஒன்றாய் கலந்து படைத்த ஆக்கத்திறனாளர் முத்தமிழ் வித்தகரானார் அப்பெருமகனார். சுவாமிகளின் கல்வி சேவையின் மற்றும் ஒரு மகத்துவம் அடிகளார் ராமகிருஷ்ண மிஷன் பாடசாலைகளின் முகாமையாளராக பணியாற்ற கிடைத்தமையாகும். அது மட்டுமல்லாது யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை வைத்தீஸ்வரா வித்யாலயம், மட்டக்களப்பு சிவானந்தா வித்யாலயம், திருகோணமலை கோணேஸ்வரா வித்யாலயம் என்பவற்றையும் நடாத்தும் பொறுப்பு அடிகளாரிடமே ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெற்றோர்களை இழந்த மாணவர்களை தாபரிப்பதற்காக இல்லம் ஒன்றை நிறுவி கல்வி சேவையை சகலருக்கும் பரவலாக்கினார். அச்சேவையை தொடர்ந்து கிழக்கிலங்கைக்கும் பரவலாக்கப்பட்டது. கிழக்கிலங்கையில் மொத்தமாக இருபத்தாறு ராமகிருஷ்ண மிஷன் பாடசாலைகளை நிறுவி எல்லோருக்கும் கல்வி என்ற வாக்கியத்திற்கு மகுடம் சூட்டியவர் சுவாமிகளே ஆவார். ஆனாலும் அவர் பக்தி உன்னதமானது. அதனை நீ பணித்த செய்கையினை செய்வேன், நாளும் நின்னுடையே என்னுடையாய் ஒளிவே. நீ நடத்தும் பாதையிலே நடப்பேன், என்றும் நின்னருளால் துயரம் கடப்பேன். நான் என ஒன்றில்லை எனக் கொண்டேன், என்றும் நானல நீ நானல நீ கண்டேன். ஆன இன்பமாம் கடலே தாயே, ஆன இன்பமாம் கடலே தாயே, ஞான குருவே முன் வருவாயே, ஞான குருவே முன் வருவாயே, வருவாயே, வருவாயே என்பதே அவரது தினசரி பிரார்த்தனையாகும். மகரிஷிகள் கண்ட அந்த உன்னத வைராக்கிய நிலையிலேயே அம்மகான் வாழ்ந்தார் என்பதற்கு அவரால் இயற்றப்பட்ட இப்பாடல் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இசை ஆராய்ச்சியாளர், மொழிபெயர்ப்பாளர், பெரும் சொற்பொழிவாளர் என பல பதவிகளை ஏற்று நம் நாட்டுக்கு கல்வி பணிபுரிந்த அத்தூய துறவியின் பெயரால் இன்று பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள், பயிற்சி மையங்கள் என பல கோணங்களில் கல்வி விரிந்து பரந்து பேணப்படுகின்றது என்று கூறி நிறைவுறுகின்றேன். இசைந்தோறும் கவியுரை போர்வையும் அணிந்து விலங்கு நூலும் புளியதலாடையும் அருமாலும் அசைந்த தோட்டம் சிரமணி மாலையும் மீது அணிந்த ஈசன் கனிவுடன் மேவிய குருநாதா. தந்த சூரன் கிளையுடன் தேவர முனிவோனே. உகந்த வார்த்த சீரொடு சூட்டுவன் அறியாதே. அசந்த போதன் துயர்கடமாமையில் வரவானும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. நன்றி, வணக்கம்.